Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தோசை ரெசிபிங்க. எப்பயும் சொல்கிறது நார்மல் தோசை தானே நினைக்காதீங்க. தோசை மாவே இல்லாமல் இந்த தோசையை சுட்டு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் தேங்காய் சட்னி செஞ்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து Garlic bread எடுத்திருக்கேங்க. Garlic bread இல்லைன்னா சாதா ப்ரெட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் ஒவ்வொன்றா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பீன்ஸு, கேரட்டு, பச்சை மிளகாய், வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக மல்லித்தழை, ஒரு துண்டு இஞ்சி துருவி எடுத்துக்கோங்க. ரவை ஒரு அரை டம்ளர் ரவை எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு 25 கிராம் போல் ரவை எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ இதெல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுக்கணும். வெஜிடபிள்லாம் இல்லைங்க, சும்மா இந்த Garlic bread தான். லைட்டாக இந்த மாதிரி Garlic ப்ரெட்டை வந்து ஒன்று ரெண்டாக பிச்சு சேர்த்திக்கோங்க. நான் வந்து ஒரு 10 Garlic bread எடுத்திருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி, எனக்கு வந்து இது தாராளமாக 4 பேர் சாப்பிட்றதுக்கு உண்டான அளவில் கிடச்சிச்சு. ஏன்னா ரொம்ப நம்ம வந்து இந்த நார்மல் தோசை சாப்பிட்ற மாதிரி சாப்பிட முடியாது, இது கரெக்டாக இருக்கும். எனக்கு 10 Garlic ப்ரெட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு, நீ மிக்சி ஜாரில் எந்த அளவுக்கு பிடிக்குதோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு, கொஞ்சம் ரவையும் சேர்த்துட்டு, தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, அதில் நம்ம சேர்த்திக்கலாம். ஏன்னா நம்ம வெஜிடபிள்லாம் சேர்த்தி கலக்கும் போது கரெக்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. மறுபடியும் இதே மிக்சி ஜாரில் நம்ம மீதி இருக்கிற Garlic ப்ரெட்டையும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு போகிறோம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ மாவு ரொம்ப திக்னஸாக இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கோங்க. மிக்சியில் நான் கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் போல் தண்ணி சேர்த்து கலந்து விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட நம்ம நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக பாருங்கள், நான் Vegetable எடுத்திருக்கேன். வெஜிடபிள்னால் ஒரு 5 பீன்ஸ் அளவுக்கு எடுத்து நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து நல்லா துருவி எடுத்திருக்கேன். பெரிய சைஸில் ஒரு கேரட் எடுத்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பல்லாரி வெங்காயம், அதாவது மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்திருக்கேன். நீங்கள் இது கூட முட்டைக்கோசு, அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி மஷ்ரூம், இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்திக்கலாம். ஆனால் நான் வந்து இந்த மாதிரி இது ஸ்வீட் கார்ன் இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் வந்து இருக்கிற Vegetable மட்டும்தான் சேர்த்திருக்கேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து ஒரு கொத்து மல்லித்தழையும் பொடியாக நறுக்கி சேர்த்திக்கோங்க. எல்லாத்தையும் பொடியாக நறுக்கி சேர்த்திக்கோங்க. பச்சை மிளகாவும் ஒரு 2-3 பச்சை மிளகாய் இருந்தால் போதும். ஆப்ஷனல் தான், பச்சை மிளகாய் வேணால் நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் மிளகுத்தூள் கூட சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு டீஸ்பூன் போல் சீரகத்தை உள்ளங்கையில் நல்லா வச்சு நசிச்சு விட்டு சேர்த்திக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணி சேர்த்தி கலந்துக்கோங்க. கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. மிக்சியில் கழுவி தண்ணி கொஞ்சம் எடுத்ததுனால கரெக்டாக இருக்குது.
நீங்கள் தண்ணி பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், நான் தோசை ஊற்ற போகிறேன். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சு தோசை தவா வச்சுட்டேன். நல்லா தோசை தவா சூடேறி இருக்குது. இதில் ஒரு கரண்டி போல் மாவை நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கரண்டி போல் மாவு எடுத்து சேர்த்திக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வெஜிடபிள்லாம் சேர்த்துருக்கனால கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப மெல்லிசாக தேய்க்காமல் இந்த அளவுக்கு தேய்ச்சிங்கன்னா போதும், உருண்டெல்லாம் வராதுங்க. இப்போ இது கூட நல்லா டேஸ்ட் கொடுக்க 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய், பட்டர் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனால நல்லா ஹெல்த்தியாக நீங்கள் அதை கூட செஞ்சு கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதையும் நல்லா ஒரு நிமிஷம் போல் நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா செவ செவன்னு நம்மளுடைய தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. Garlic bread, vegetable bread dosa ready ஆகிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்களா, இப்போ மறுபடியும் நான் வந்து அதே கல்லில் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சுட்டிங்கன்னா தான் கரெக்டாக வரும். இல்லைனா தீஞ்சி போயிடும், சீக்கிரமாக ஒழுங்காக வேகாது. ஏன்னா நம்ம பச்சையாக தான் வெஜிடபிள்லாம் சேர்த்துருக்கோம், அதுக்காக தான். இப்போ மறுபடியும் இதே நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. செவ செவன்னு சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும், நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. 2-3 தோசை சாப்பிட்டாவே வயிறு ஃபுல்ஃபில்லிங்காக இருக்கும். வெறும் தோசையே சாப்பிட்லாங்க, டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். அப்படி இல்லைனா நீங்கள் டொமேட்டோ கெச்சப் கூட வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு சைட் டிஷ் தேவைப்படாது. இருந்தாலும் எங்கள் வீட்டில் கொஞ்சம் சட்னி தேவைன்றதுனால சட்னி கேட்டாங்க. அதனால் நான் சட்னி வந்து பொட்டுக்கடலை சட்னி தாங்க செஞ்சுருக்கேன். இதுக்கு நீங்கள் தக்காளி சட்னி, சாம்பார் எது வேணாலும் தொட்டுக்கலாம். வெறும் தோசை கூட சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. ஏங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க, தோசை மாவே இல்லைன்னு கவலைப்படாமல் ஈஸியாக வீட்டில் இருக்கிற ப்ரெட்டு வெஜிடபிளை வச்சு சூப்பராக நல்லா ஹெல்த்தியான Garlic bread dosa ready ஆகிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.